Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 29ஆம் நாள் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது யோகம் நண்பர்களே. மேலும் 7ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. 12ஆம் இடம் விரயஸ்தானத்துல வந்து புதன் பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்கள் செய்யக்கூடிய பெரும்பாலான முயற்சிகள் எல்லாமே சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. ஆனாலும் இன்னைக்கு நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நீங்க முடிந்த அளவுக்கு தேவையான செலவு எது, தேவையில்லாத செலவு எது என்று வகைப்படுத்தி நீங்கள் தேவையான செலவுகளை மட்டும் செய்யறது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஏன்னா பண நெருக்கடி ஏற்படக்கூடிய சூழல் நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடாது. செலவுகள் செய்யறதுல கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருந்தது அப்படின்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும் நண்பர்களை. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்க கடன் சுமை குறைவதற்காக புதிய வழி உருவாகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். ஏன்னா புதிய யுக்தியை நீங்கள் கையாளுவீங்க. கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் என்று உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய வகையில் உங்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இருந்தாலும் பண வரவுகள் செலவு செய்யறதை மட்டும் நீங்க தங்கம் மாதிரி எண்ணி எண்ணி செலவு பண்ணணுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக செலவு பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. குறிப்பாக வியாபாரத்தில் அதிகமான முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்குங்க. அதனால் வியாபாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் மூலமாக ஏதாவது தடைகள் உங்க காரியங்கள் இருந்தது அப்படின்னா அந்த காரிய தடைகள் எல்லாமே இப்பொழுது நீங்கிவிடும். எதிர்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு மறைந்து உங்களது காரிய வெற்றிகள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே நீங்கள் செய்ய வேண்டியது நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு நீங்க நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் ஏதாவது கடன் உதவிகள் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த உதவிகளுக்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் கிடைத்து மன நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. விவசாயம் தொடர்பான விஷயங்கள்ல புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். விவசாயிகளுக்கு புதிய முயற்சிகள் மூலமாக நல்ல ஒரு வேளாண்மையில முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நல்ல முயற்சிகள் சாதகமாகக்கூடிய யோகம் விவசாயிகளுக்கு இன்னைக்கு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் உங்களுடைய செயல்திறன் இன்னைக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய செயல்திறனை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி ஏற்படக்கூடிய வகையில் உங்களை நீங்கள் செயல்பாடுகள் எல்லாம் சிறப்பாக செய்து காரியங்களை மிகச்சிறப்பாக முடிப்பீங்க. ஸோ அலுவலக பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் முன்னேற்றங்கள் இருக்கு. கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க தாய் மூலமாக, தாய் வழியில உங்க இருக்கக்கூடிய சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ, என்ன ஒத்துழைப்புகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. உங்க நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் அனைவருடைய புரிதலும் உங்களுக்கு இருக்கிறதுனால அது உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படுத்தி தரும். தேவையான உதவிகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருவும் அது கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். எனவே நெருக்கமானவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுனால மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி மன நிம்மதி பெறக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக இடம் வாங்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமாக நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. பூமி யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அதிகமான ஆர்வமாக இருக்கும். இன்றைய தினம் பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க அதிகமான ஆர்வத்துடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே சந்தோஷம் தருமோ அந்த எல்லா விஷயங்களையும் உங்களது அன்புக்குரிய உங்களது காதலர் செய்து கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை ஆகியவை சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க காதலர் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார். அதன் மூலமாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இருக்கு இன்றைய தினம். காதல் வாழ்க்கை ரொமான்ஸ் மிக்கதாக அமையும். இன்றைய தினம் சின்ன சின்ன சில்லறை வணிகர்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து மொத்த விற்பனையாளர்களுக்கு இப்போ விநியோகம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்கள் நண்பர்களே. சில்லறை வியாபாரிகள் எல்லாருமே வந்து உங்களுடைய வியாபாரத்தை வந்து அதிகமான வகையில் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ரொம்ப ஒர்க் ரொட்டீனா பிஸியா இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை மாதிரி கொஞ்சம் இன்னைக்கு ரிலாக்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உடலுக்கு நிவாரணம் தருவதற்கான ஆயில் மசாஜ் போன்றவற்றெல்லாம் செய்யுங்கள் நண்பர்களே. ரியல் எஸ்டேட் மற்றும் பண பரிவர்த்தனைகள் செய்வதற்கு இன்னைக்கு நல்ல நாளுங்க இன்றைய தினம். அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது இன்விடேஷன், நீங்க ஏதாவது விழாவுக்கான இன்விடேஷன் வந்து நீங்கள் இன்றைக்கு அழைப்பிதழ் வந்து அச்சடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. உங்க குழந்தைகள் வந்து நீங்க எதிர்பார்த்தபடியே வாழ்றதுனால உங்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக நல்ல ஒரு பெருமையான சூழ்நிலை, உங்க கனவு நினைவாகக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு மனசுல இருந்து உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்னும் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு நண்பர்களே. சந்தோஷமான ஒரு நாளாக உங்க குழந்தைகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க ஃபியூச்சருக்காக புதிய புதிய திட்டங்களை தீட்டுறதுக்கான ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால எதிர்காலத்திற்காக நீங்கள் புதிய நிறைய பிளானை நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உதிரியாக வழக்கமான வருமானங்கள் இல்லாமல் உதிரியாக சில வருமானங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறை அல்லது இடம் வாங்குறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க அதை தாராளமாக செய்யலாம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் நல்ல ஒரு அன்பு மற்றும் பாசம் உங்களது வாழ்க்கை துணையிடம் கிடைக்கக்கூடிய தித்திக்கும் இல்லற வாழ்க்கை நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள் இல்லற வாழ்க்கை திருமணமானவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக நல்ல ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வேற லெவலில் ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் எப்படி பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களே யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்கள் பிசினஸ் வாழ்க்கையில இருக்குங்க. அதனால் வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. உங்களது காரிய தடைகள் எல்லாமே விலகி நீங்கள் காரியங்களை சுறுசுறுப்பாக துரிதமாக முடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எதிர்ப்புகள் எல்லாம் விலகும் நாளுங்க. தடைகள் எல்லாமே உடையும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் டக்குன்னு உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடுகள் நீங்குதல் போன்றவை உங்க நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாகவும் அண்டை வீட்டார் மூலமாகவும் உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே நல்ல ஒரு புரிதல் ஏற்படும், மனக்கசப்புகள் நீங்கும். அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மிக மிக சிறப்பாக கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படக்கூடிய நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு தாய் வழியில உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்குங்க. லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். விவசாயத்துல புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்க செயல்பாடுகள் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய செயல்திறன் கூடுங்க, வேகம் அதிகரிக்கும், துரிதமாக உங்க காரியங்களை செய்து முடிப்பீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தாய் வழி ஒத்துழைப்பு, லாபகரமான சூழ்நிலை மற்றும் புதிய முயற்சிகள் சாதகமாகுதல், காரிய தடைகள் நீங்கி துரிதமாக வேலைகளை முடித்தல் என அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.